வணக்கம் நண்பர்களே, welcome to SS சமையல் டிவி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சுவையாகவும் ரொம்ப கலக்கலான ஒரு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். நான் சங்கரா மீன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மீன் பிடிக்குதோ நீங்கள் அந்த மீன் எடுத்துக்கோங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பரிமாறி பாருங்கள். உண்மையாலே உங்களுக்கு பாராட்டு மழை வந்து குவியும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். 3 கரண்டி குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி இதை ஆற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். 3 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமானதும் 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கலாம். நல்லா பொன்னிறமானதும் ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதும் ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை அரைச்சிக்கலாம். அரைச்சி இதில் அப்படியே கலந்துக்கலாம். கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு கொதி வந்ததும் நான் 2 பெரிய எலுமிச்சப்பழ சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்குனதில் உப்பு போட்டதுனால இப்போ பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. மூடி போட்டு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போது தேவையான அளவு மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு ஒரு 4 நிமிஷம் கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் சங்கரா மீன் எடுத்திருக்கேன். மீன் போட்டு 4 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்போ தான் மீன் கரெக்டாக வெந்திருக்கும், உடையாமல் இருக்கும். இப்போது ஒரு தாளிக்கிற கரண்டி எடுத்துக்கலாம். அதில் 2 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வடகம் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளித்து குழம்புல கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.